5 5 10. எடப்பாடியார் எப்பவுமே கெத்து. பெண்களை காட்டிலும் ஆண்களே சிறப்பாக கை தட்டதுனால ஒட்டுமொத்த ஆண்கள் சார்பாக அண்ணன் கிட்ட இருந்து 1 லட்சம் ரூபாய் நானே வாங்கி போலான்னு நான் சேர்ந்தாப்புல பிரிச்சு கொடுப்பேன். என் குடும்பம் ஏத்துக்கிறதுக்கு நான் கலைஞர் குடும்பம் இல்லை, கவலைப்படாத. அதனால இங்க கூடியிருக்கிற ஒட்டுமொத்த மக்களுக்கு இங்கிருந்து விராலிமலையில போயிட்டு வெறும் 3 நிமிஷத்துல முருகனை தரிசிக்க தார் சாலையும் லிப்டும் ஏற்படுத்தி கொடுத்த நம்ம அமைச்சர் அண்ணன் விஜயபாஸ்கருக்கு ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டல் கொடுக்கலாம். மேல போய் சுப்பிரமணிய சுவாமி 6 முகத்தை நான் பார்த்து வந்தேன். தமிழ் கடவுளாகிய அந்த 6 முகத்தை தொடங்கியே இந்த நிகழ்ச்சியை நான் ஆரம்பிக்கலாம் நினைக்கிறேன். அவன் ஆறு முகம் நம்மை ஆளு முகம், அதில் புன்னகை மின்னுதையா, கண்களில் ஆனந்த வெள்ளமையா, கண்களில் ஆனந்த வெள்ளமையா. அவன் ஆறு முகம் நம்மை ஆளு முகம், அதில் புன்னகை மின்னுதையா, கண்களில் ஆனந்த வெள்ளமையா, கண்களில் ஆனந்த வெள்ளமையா. அஞ்சுதலை நீக்குகின்றாய், ஆறுதலுமாகின்றாய், ஏழிசை தாருமையா. அஞ்சுதலை நீக்குகின்றாய், ஆறுதலுமாகின்றாய், ஏழிசை தாருமையா. சொந்தமெனும் அடியார்க்கு சோதனைகள் ஏனையா, சொந்தமெனும் அடியார்க்கு சோதனைகள் ஏனையா, தாரணி காக்குமையா. வடிவேலா சிவபாலா வழி காட்டுவாய், என் நிகழ்காலம் எதிர்காலம் ஒளியேற்றுவாய். அவன் ஆறுமுகம் நம்மை ஆளுமுகம், அதில் புன்னகை மின்னுதையா, கண்களில் ஆனந்த வெள்ளமையா, கண்களில் ஆனந்த வெள்ளமையா.